ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய கர்த்தருடைய பாடல், பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே மகளே. அருமையான கர்த்தருடைய பாடல். இந்த பாடலை முழுவதையும் பொறுமையாக நிதானமாக கேளுங்கள். கர்த்தருடைய அபிஷேகம் உங்கள் தலை உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் கர்த்தருடைய அபிஷேகம் பலத்தமாய் இறங்கும். நல்ல அபிஷேகம் நிறைந்த பாடல். பொறுமையாக நிதானமாக விசுவாசத்துடன் கேளுங்கள், பாருங்கள், வாருங்கள். இப்பொழுது பாடலுக்குள்ளே போகலாம். பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவளே உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. ஆவிதரும் பட்டயத்தை, ஆவிதரும் பட்டயத்தை எடுத்து போராடி வெற்றி பெறு, எடுத்து போராடி வெற்றி பெறு. பிரியமானவளே உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. பிரயாணத்தில் மேடு உண்டு, பள்ளங்களும் உண்டு. பிரயாணத்தில் மேடு உண்டு, பள்ளங்களும் உண்டு. மிதித்திடுவாய் தாண்டிடுவாய், மிதித்திடுவாய் தாண்டிடுவாய். மான்கால்கள் உனக்குண்டு மறவாதே, மான்கால்கள் உனக்குண்டு மறவாதே. பிரியமானவளே உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே.
ஓட்டப்பந்தயம் நீ ஓடுகிறாய், ஒழுங்கின்படி ஓடு மகனே. ஓட்டப்பந்தயம் நீ ஓடுகிறாய், ஒழுங்கின்படி ஓடு மகனே. நெருங்கி வரும் பாவங்களை, நெருங்கி வரும் பாவங்களை உதறி தள்ளிவிட்டு ஓடு மகனே, உதறி தள்ளிவிட்டு ஓடு மகளே. பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவளே உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. வாழ்க்கை என்பது ஒரு போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. ஆவி தரும் பட்டயத்தை எடுத்து போராடி வெற்றி பெறு. அருமையான வரிகள். வாழ்க்கையில் அநேக போராட்டங்கள் வந்து கொண்டே இருக்கும். நம்முடைய கர்த்தருடைய ஆவியை பெற்றுக்கொண்டு எல்லாவற்றையும் நாம் கடந்து செல்வோம். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் பல போராட்டங்கள் வந்து கொண்டு தான் இருக்கும். நாம் எல்லாவற்றையும் கர்த்தர் சமூகத்தில் செலுத்திவிட்டு நாம் வெற்றி சிறந்தவர்களாய் ஒவ்வொரு நாளும் கடந்து செல்வோம். விசுவாசத்துடன் இந்த பாடலை முழுமையாக பாருங்கள், கேளுங்கள். உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துவிடுங்கள். லைக் பட்டனில் லைக் செய்துவிடுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாடல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். Thank you, thank you. God bless you.